This video sponsor by buymote. இந்த ஆப் நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் கம்மியான விலையிலேயே உங்களுக்கு இந்த ஆப்பில் கிடைக்கும். இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதை யூஸ் பண்ணி பாருங்கள். கோவையை பதற வைத்த சம்பவம். கணவர் மீது சானிடைசரை ஊற்றி தீ வைத்த கௌசல்யா திக் திக் சம்பவம். கோவை மாவட்டம் ராமநாதபுரத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட குடும்ப தகராறில் ஆத்திரமடைந்த மனைவி கணவன் மீது சானிடைசரை ஊற்றி தீ வைத்த சம்பவம் பதைபதைப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியாக வழக்கு பதிவு செய்த போலீசார் அந்த பெண்ணிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குடும்பம் என்றாலே தகராறுகள் ஏற்படுவது வழக்கம்தான். அதிலும் குறிப்பாக கணவன் மனைவிகளுக்கிடையேயான தகராறு என்பது ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும். ஒரு சில சமயங்களில் இந்த பிரச்சனைகள் முற்றி வாக்குவாதம் கைகலப்பாகவும் மாறுகின்றன. குடும்பத்தில் நிலவும் பிரச்சனைகளை தீர்க்கும் வகையில் அரசு சார்பில் ஆலோசனை வழங்குவதற்கான மையங்களும் உள்ளன. இதன் மூலம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். அந்த வகையில் கோவையில் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட தகராறில் ஆத்திரமடைந்த மனைவி சானிடைசரை ஊற்றி கணவன் மீது தீப்பற்றி வைத்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் ராமநாதபுரம் நஞ்சுண்டபுரம் சாலையில் உள்ள ஸ்ரீபதி நகரை சேர்ந்தவர் சரவணன், முப்பத்தி ஒன்பது. இவர் தனியார் நிறுவனம் ஒன்றில் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி கௌசல்யா தேவி, முப்பத்தி ஏழு வயது. இந்த தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் கௌசல்யாவுக்கும் சரவணனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அதேபோல நேற்றும் இவர்கள் இருவருக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இப்பிரச்சனையில் இருவரும் இடையே வாக்குவாதம் முற்றியுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த கௌசல்யா தேவி வீட்டில் இருந்த சானிடைசரை சரவணன் மீது ஊற்றி தீப்பற்ற வைத்தார். இதில் சரவணன் உடலில் பரவிய நிலையில் சரவணன் உடனடியாக வீட்டில் இருந்த பெட்ஷீட்டை எடுத்து தனது மேல் போர்த்தி தீயை அணைத்துள்ளார். இதில் அவருக்கு காதில் காயம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து உடனடியாக அவர் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். இது குறித்து ராமநாதபுரம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகாரின் பேரில் போலீசார் கௌசல்யா தேவி மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குடும்ப தகராறில் கணவன் மீது மனைவியே தீப்பற்றி வைத்துள்ள சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.